ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ குஜராத்தில் இருக்காங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம், பட்டாசு ஏற்றிட்டு வந்திருப்பாங்க சிவகாசியிலேருந்து. மொத்தம் எந்தெந்த ஊருக்கு நாங்கள் சொல்லியிருப்பேன். வாப்பி, வல்சாடு, அப்புறம் பில்லி மோராங்க, சூரத்தில் ஒரு நாலு டெலிவரி. அடுத்தது எனக்கே பாருங்க மறந்து போச்சு, பெட்லாடாங்க,
பெட்லாடு, மூரி,
பெட்லாடு, மோகிரி, அடுத்தது வந்துங்க நடிகாடோட முடிஞ்சதுங்க.
நடிகாடு.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நம்ம அன்லோட் பண்ணுறது ஃபுல்லாகவே கண்டினியூ பண்ணுறேன். இதில் வந்துட்டு நம்ம பெட்லாடில் ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்துருப்பாங்க, குஜராத்காரர். அவர் வந்து ஸ்வீட் கேட்டிருந்தாரு. சிவகாசிலேருந்து மால்குடி ஸ்வீட் அவர் வாங்கிட்டு வந்திருக்கோம், அது பார்க்கலாம். அப்புறம் நம்ம மோகிரியில் ஒரு ஃப்ரெண்டு, நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தாங்க, இங்கே செட்டில் ஆகிட்டாரு. அவர் வந்து மாங்காய் ஊறுகாய் கேட்டிருந்தாருங்க, ஆச்சி மாங்காய் ஊறுகாய், அது வாங்கிட்டு வந்திருக்கோம், அதுவும் பார்ப்போம். அப்புறம் போகலாங்க, போயிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அன்லோட் பண்ண ஆரம்பிப்போம். கொஞ்சம் மழை வர மாதிரி தான் இருக்குது, அப்படியே மெதுவாக போயிட்டுங்க. இன்றைக்கி பார்ப்போங்க, இன்றைக்கி எத்தனை பண்ணுறோம், இன்றைக்கி எத்தனை அன்லோட் பண்ண முடியும், நாளைக்கு எத்தனை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல்லாகவே பார்ப்போம். அப்படியே கிளம்பலாங்க. அப்போ தான் வண்டி எடுக்கிறாரு. குஜராத்தில் வந்துங்க மழை எப்போ வரப்போகுதுன்னு தெரில, ஃபுல்லாக வேர்த்து ஒழுகுதுங்க. பாருங்க, எல்லாம் சட்டை நனைஞ்சு போச்சு. ஃபேன் போட்டோம்னா அப்படியே அனல் அடிக்குதுங்க. சரி போகலாங்க, அப்படியே வண்டி எடுங்க, அப்படியே கிளம்பலாம் வாங்க. அன்லோட் பண்ணுறத அப்படியே பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வாப்பி அன்லோட் பண்ணலாம். கவர் அவுட்டாங்கப்பா. இந்த கவர் மேலே இங்கே இங்கே சுருட்டி போட்டுருக்குதுங்கப்பா. இது
அது அப்படியே பொறுத்துக்கே பொறுத்துக்கு பொறுத்துக்கே இருக்காது.
இது போட்டு மாடி பாய் மேலே எப்படிங்க போடுறது?
அது பாய் மேலே கவுத்து மேலே பாய் போட்டுக்கலாம். அது அப்படியே ஓரமாக இருந்துட்டு போகுது.
ஆ வாங்க, இங்கே ஒரு பத்து புட்டி இருக்குது, இதை இறக்கி விட்டு கிளம்பலாம். இங்கே அன்லோடு முடிஞ்சதுங்க வாப்பியில். மணி எட்டாகுதுங்க பாருங்கள். ஆனால் இன்னும் வெயில் அடிக்கல. எனக்கு தெரிஞ்சு அடுத்த ட்ரிப்பெல்லாம் மழை பட்டை கிளப்ப போகுதுங்க குஜராத்தில். அப்புறம் இந்த மாதிரி டெலிவரி தந்துங்க ஃபுல்லாக நனைஞ்சு நனைஞ்சாங்க இறக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கும். வாங்க இறக்கிட்டு அப்படியே வல்சாடு கிளம்புவோம். இப்போ வல்சாடு வந்து இங்கேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. பார்ட்டிக்காரருக்கு ஃபோன் பண்ணோம், அவர் வந்து ஒம்பது மணிக்கு மேலே தான் வர சொல்லியிருக்காரு. அப்புறம் காலைல சாப்பாடு வந்து காலைல என்னப்பா சாப்பாடு செய்யலாம்?
இந்த இது சேமியா இருக்குதாங்க, கிளறிக்கலாம்.
ஆ
சேமியா கிளறிட்டு அப்புறம் மத்தியானம் இது இறக்கிட்டு சூரத்து போயிட்டோம்னா சூரத்தில் ஏதாவது சிக்கன் கீது இருந்தால் எடுத்துக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை மேலே. இல்லைன்னா அப்புறம் வேறு ஏதாவது குழம்பு கீது வச்சுக்குவோம். ம்
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க, பார்ப்போம். காலைல சேமியா கிளறிட்டு ஏதாச்சும் சிக்கனு இல்லை நீந்துறதா இல்லை பறக்கிறதா இல்லை நடக்கிறதான்னு பார்ப்போங்க மதியம் இன்றைக்கி நம்ம வண்டியில் என்னன்ட்டு. அப்படியே போகலாங்க மெதுவாக போய் வல்சாடு வந்து இறக்குவோம். கட்டாயிருமாங்கப்பா? இதில் டக்குன்னு கட் ஆகாதுங்க.
மழை கன்ஃபார்மாக வரப்போகுதுங்க. அங்கே பாருங்கள் குஜராத்தில் எப்படி இருக்குன்ட்டு. கிளைமேட் இப்படி தாங்க இருக்குது. இருந்தாலும் வண்டிக்குள்ளே அப்படியே அந்த அனல் அடிக்குதுங்க. அந்த ஃபேன் போட்டோம்னாவே வேர்த்து ஊற்றுது அப்படியே. மழை அடுத்த ட்ரிப் தான் ஸ்டார்ட் ஆகும்னு நினச்சேங்க, இப்போயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி அடுத்த மார்ச் வரைக்கும் கவலை கிடையாதுங்க. போன ட்ரிப் பார்த்துருப்போம், வெயில் நூற்றி பதிமூணு டிகிரி மாதிரி சொல்லியிருப்பேன். ஆனால் இனி நாலு மாதம் மழை, நாலு மாதம் பனிங்க. அடுத்த மார்ச் வரைக்கும் கவலை கிடையாது. மறுபடியும் இப்போ போயிங்க வெள்ளைப்பாய் ம மலையிலேயே மேலே தள்ளி கயிறு போட்டு தாங்க வந்தோம். சரி மழை வராதுன்னு ஒரு கெஸ் பண்ணோம். மேலே மேகம் போட்டதை பாருங்க. இனி பெத்து ஃபாரஸ்ட்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. இனி அதெல்லாம் பார்க்கலாம். இதுதாங்க குஜராத்தோட மழை இப்படி தான் இருக்கும். ஸ்டார்டிங்லேயே எப்படின்னா பாருங்க, நான் போக போக கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் பெய்யுங்க. நம்ம ஊரில் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு பெய்யறது சமம் இங்கே பத்து நிமிஷம் பெய்யறது. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் அடிக்கிற மழை நல்லா பெய்ய போகுதுங்க. இதில் வந்துட்டு கண்டிப்பாக குஜராத்தில் நீங்கள் நியூஸ்லேயே பார்க்கலாம், நிறையா இடத்துல வெள்ளம் வரப்போகுது எனக்கு தெரிஞ்சு. அப்பா வந்துங்க முன்னாடி போயிட்டு வல்சாடுக்கு அட்ரஸ் கேட்டிருக்காங்க. இந்த மண்ணை கோழியே வச்சுருக்காருங்க. ஒரு கோழி கொடுத்தா கூட வண்டியிலேயே உரிச்சு செஞ்சிடலாம். எவ்வளோ ஆமாங்கப்பா?
குந்துலால் சவுக்கு சோக்கடியாம்மா குந்துலால்.
ஆ
அதான் நம்ம கரண்பூர் நம்பர் வரம் ஏறோம்ல, அதை தாண்டி போகணுமா கொஞ்சம்.
வல்சாடு வந்தாச்சுங்க. இப்போ அடுத்த மலை வந்து ரெடியாக இருக்குங்க. அப்படியே அன்லோட் பண்ணிவிட்டு அடுத்தது அப்படியே சிக்கிலிக்கு போகலாங்க. பாருங்கள், பேஞ்ச மழை வந்து பாயிலிருந்து தண்ணி கீழே அப்படியே ட்ராப் ட்ராப்பாக போட்டுட்ருக்கு.
இப்போ சிக்லியில் இருக்கோங்க, அகமதாபாத் டு மும்பை ஹைவேல. இப்போ மூணாவது டெலிவரி இறக்கிட்டு இருக்கோங்க. அப்பா கீழே ஒரு இருபது பெட்டி தாங்க தள்ளி கொடுத்துட்ருக்காரு. நான் மேலே இருக்குங்க பாருங்க. இங்கே ஒருத்தன் ரெடியாக இருக்கான். எந்நேரம் வருவான்னு தெரிலங்க. மழை வந்துச்சுன்னா டக்குன்னு வெள்ளைப்பாய் தள்ளுங்க. அதுக்காக தான் மேலே நின்றுட்டுருக்கேன். போதுமான பாய் இழுட்டாங்க கொஞ்சம். ஆனால் எதிர்பார்க்கவே இல்லைங்க இந்த ட்ரிப்லேயே வந்து மழை வரும் அப்படின்ட்டு. நான் ஒரு கெஸ் வச்சுருந்தேன், சரி ஜூன் பதினஞ்சு அந்த கரெக்டாக அந்த மிட் ஆஃப் ஜூனில் தாங்க வரும். இப்போ வந்துங்க மொத்தம் மூணு டெலிவரி முடிஞ்சது. இன்னும் இன்றைக்கி வந்து சூரத் மட்டும் தான் கொடுக்க முடியும். சூரத் வந்து நாலு இன்னைக்கு கொடுத்துர்லாம். கொடுத்துட்டு முன்னாடி போகலாங்க. ஃபஸ்ட்டு பசிக்குது, அரிசி ஊற வச்சாச்சு. மதியத்துக்கு நைட்டுக்கு வந்து முன்னாடி போனோம்னா சிக்கன் இருக்குங்க. ஒரு ஒரு கிலோ இல்லை ஒரு முக்கால் கிலோ எடுத்து நீட்டாக செஞ்சு சாப்பிட்டுங்க. அன்லோடு பண்ணிட்டு குளிப்போம். ஃபஸ்ட்டு போகலாம் வாங்க. அப்படியே மெதுவாக போனோம்னா இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிருங்க. ரெண்டு மணி நேரம் பக்கம் ஆயிரும் சூரத் போகிறதுக்கு. முன்னாடி ஏதோ ஒரு ரோடு போடுற மிஷின் ஒன்று போக மாட்டிருக்குங்க. அண்ணன் வந்து எல்லாத்தையும் என் பின்னாடியே வாங்கடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. முன்னாடி முன்னாடி போகிற அண்ணனுக்கு ரொம்ப அவசரம் போலங்க. ஓ, அதாவது வண்டியை வந்து டெய்லரில் ஏற்றி போயிட்டுருக்காங்க. எனக்கு பின்னாடி இருந்து பார்க்க அந்த ரோடு போடுற மிஷின் போகிற மாதிரி தாங்க தெரிஞ்சுது.
लेग पीस दोनों डालूं?
हाँ
லெக் பீஸ் ஏக் டால பையா. சிக்கன் ஒரு ஒரு கிலோ எடுத்துகிட்டு போயிடலாங்க.
सर भी निकला भैया।
तो लेकिन
नहीं नहीं सर भी निकला निकला भैया।
कौन से चर्बी?
नहीं वो वाला वो वाला हम्म लिवर डाल दो, दोनों डाल दो।
तीन सौ का कर दो, तीन सौ का।
तो तीन सौ का
हाँ बीस छोटा छोटा करूँ, ऐसा सही है।
डाल दो बराबर। हाँ हाँ ठीक है ठीक है। बड़ा नको, थोड़ा थोड़ा कम।
சூரத் வந்தாச்சுங்க. இங்கே பார்க்கிங்கில் பாருங்கள், ஃபுல்லாக வெஸ்ட் பெங்கால் வண்டிங்க, கண்டன வண்டியாக தான் நிற்கிது எல்லாமே. இங்கேருந்து வெஸ்ட் பெங்காலுக்கு லோட் ஆகும்னு நினைக்கிறேங்க, அதனால தான் இத்தனை வண்டி இருக்குது. அடுத்தது வந்துங்க இப்போ வரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இங்கே நாலு பார்ட்டியும் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. அப்பா சமையல் செஞ்சுட்டே இருக்காருங்க. செஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டு வரத்துக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு மணி பக்கம் தான் வரணுன்னு இருக்காங்க, ஆறு மணி பக்கம். அப்புறம் வந்தாங்கன்னா இறக்கிட்டுங்க பொறுமையாக அப்படியே போயிட்டு. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான். பத்து நிமிஷம் சார்.
அங்கே மழை, இங்கே வெயில்.
ஆமாம், பத்து பத்தே நிமிஷம்.
அங்கே மழைங்க வாப்பி வல்சாரில், இங்கே வெயில் பட்டையை கிளப்புது. பக்கத்துலேயே பாருங்க ஒரு குஜராத் வண்டி ஒன்று, ப்ளூ கலரு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, நல்லா இருக்குங்க பார்க்க. சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து ஒரு லெக் பீஸ் ஒன்று கேட்டு அப்படியே வெட்டி வாங்கிட்டு வந்தேங்க. ஒரு கிலோ எடுத்தோம். சாப்பிட்டு நீட்டாக ஆஃபீஸ் இருக்குங்க, போய் படுத்து தூங்கலாம். ஏன்னா எல்லாருமே ஆறு மணி பக்கம் தான் வரனாங்க. வெயில் அது இல்லாமல் வண்டிக்குள்ளே தாங்க அடிக்குது. இனி போக போக வண்டிக்குள்ளே தான் ஃபுல்லாக அடிக்கும். ஃபோன் பண்ணி காலையிலே வர சொல்லிடுங்கப்பா. இப்போ சூரத்தில் இருக்காங்க. இங்கே நாலு டெலிவரியில் ரெண்டு கொடுத்தாச்சு. இன்னும் ஒன்று வந்து நாற்பது பெட்டி தாங்க, அது கொடுத்துடலாம். இன்னொன்று நூற்றி பத்து கொடுக்கணும்.
Welcome वाला आएगा दो मिनट नहीं,
மேலே பாருங்க மழை வர மாதிரி இருக்குது, அதனால் இறக்க முடியாதுங்க. நூற்றி பத்தும் இறக்குறது வாய்ப்பு இல்லை.
लंबा आएगा,
பாரிஸ் ஆயிகா திக்கத் ஆயிகா பையா.
बाई वाला ऊपर वाला आएगा।
Welcome વાળાનું ઉપર છે અને આ ઓલું ઉતારવું પડશે.
हाँ, लास्ट तक।
ஃபஸ்ட்டுங்க ஒரு நாற்பது பெட்டி இருக்குங்க, அந்த டெலிவரி மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் மழை வருமா என்ன கண்டிஷன் பார்த்துட்டு பேசிக்கலாம். வர மாதிரி தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு ஐம்பது பெட்டி இறக்கட்டுங்க. அதுக்கப்புறம் வெள்ளை பை பச்சை பை ரெண்டையுமே மடித்து மறுபடியும் மேலே இருக்குங்க மீதி இன்னொரு பார்ட்டிக்கு ஒரு நூற்றி பத்து பெட்டி, அதை இறக்கிட்டுங்க மறுபடியும் பாயை போட்டு லெவல் பண்ணிட்டு தாங்க இங்கேருந்து கிளம்பணும். அடுத்தது நம்ம பெட்லாடுக்கு. அது மழை பெஞ்சாப்பா அதான் பாய் விட்டிக்கலாங்கப்பா. ஒரு வழியாங்க அடுத்த ஆட்டம் வந்துருச்சு. எல்லாம் மடித்து போட்டாச்சுங்க பச்சை பாயை. ஒன்றும் மழை வர மாதிரி ஒன்றும் அறிகுறி இல்லை. வந்துச்சுன்னா டக்குன்னு விட்டு விட்டிக்கலாம். டக்கு டக்குன்னு இறக்கி விட்டுங்க. ஃபஸ்ட்டு போய் குளிக்கணுங்க. பார்ப்போங்க எந்த ஹோட்டலில் போய் குளிக்க போகிறோம் அப்படின்ட்டு நைட்டு. இப்போ கிம் வந்தாச்சுங்க சூரத்தில் இறக்கிட்டு. மணி பாருங்க பன்னெண்டாக போகுதுங்க நைட்டு. போய் குளிச்சுட்டு போயிடலாம். பாருங்க நைட்டு அன்டைமில் இப்படி தாங்க லாரி ஃபீல்டு இந்த மாதிரி தான் இருக்கும். நினச்ச டைமில் குளிக்க முடியாது, சாப்பிட முடியாது.
நாங்கள் எப்போ வந்தாலுங்க இந்த லைனில் இன்கேஸ் குளிக்கிற மாதிரி இருந்தால் இங்கே ஹோட்டல் ஆசீர்வாதம்னு இருக்குது, இங்கே தான் வந்து குளிப்போம். நீட்டாக இருக்குங்க. தொட்டி கட்டி விட்ருப்பாங்க, நீட்டாக குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் இடம். நைட்டுங்க நீட்டாக குளிச்சுட்டு தூங்குறதுக்கு ஒன்றரை ஆயிடுச்சுங்க. இங்கே வந்துட்டோம் ஹோட்டல் ஹைவேக்கு. அப்புறம் அப்பா தூங்கிட்டு இருக்காருங்க. நான் போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு மெதுவாக போகலாம் வாங்க. Mumbai to Delhi express highway ஏறியாச்சுங்க. நம்ம போக போகிற ரூட் வந்து இப்போ பரோஜ்லேருந்து வண்டி எடுத்தாங்களா, இப்போ இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேல போனோம்னா இதில் போயிட்டு பத்ரான்னு ஒரு ஊர் வருங்க, பரோடாவை கட் பண்ணுறதுக்கு. அதில் இறங்கி மறுபடியும் போர் சாத்து போய் அதுக்கப்புறம் அப்படியே பெட்லாடு போயிடலாங்க. இன்னும் ஒரு அறுபது கிலோமீட்டர் இருக்குங்க அது லெஃப்ட்டு கட் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி இறக்கிடலாங்க. ஏன்னா இன்னும் ஒரு ஏழு ஏழு டெலிவரி முடிஞ்சது, இன்னும் ஒரு மூணு தான் இருக்குது. பெட்லாடு, அடுத்தது வந்து மோகிரிங்க, அதுக்கப்புறம் நடியாடுங்க, அதோட முடிஞ்சது. டயர்லங்க கல் இருக்க மாட்டிருக்கு, சவுண்ட் வந்துகிட்டே இருக்குங்க. அதனால் சரி வண்டி நிறுத்திட்டேன். அது போய் பார்க்கலாங்க, டயரா இல்லை எதா போல்ட்டு இந்த இது பட்டகது எரியுகான்ட்டு. நேற்று பார்த்தீங்கன்னா பட்டாசுங்க ஃபுல்லாக இறக்கிட்டு இப்போ அரை வண்டிக்கு தான் இருக்குது. அதனால் பாய் அப்படியே போட்டுங்க வந்தாச்சு. அதனால் ஃபுல்லாக ஆங்கிள் இருக்குல்லங்க, அதுக்குள்ளே தாங்க கிடக்கு பட்டாசு பெட்டியெல்லாம். அதனால தான் கயிறு நாலு ஊ கூட்டு போட்டிருக்கோம். இந்த மாதிரி நீட்டாக கட்டியாச்சுங்க. இங்கே இருக்கான் பாருங்க, சவுண்டு அப்படியே நல்லாவே கேட்டுச்சுங்க, கல் சவுண்டு. பெட்லாடு வந்தாச்சுங்க. இங்கே தாங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் குஜராத்தில் பார்த்துருப்போம் வீடியோவில். அவருக்கு வந்து சிவகாசிலேருந்து மால்குடி மிட்டாய்ங்க கேட்டார். அதனால் ஒரு ஹாஃப் கேஜி வாங்கிட்டு வந்திருக்கோம். அவர் வந்துங்க கேட்டார் சிவகாசியில் வந்து என்ன ஃபேமஸ் அப்படின்ட்டு. அங்கே வந்துட்டு நமக்கு தெரியுங்க, பட்டாசு இல்லை தீப்பெட்டி இல்லைன்னா பிரிண்டிங் மிஷின், இது மூணு தான் ஃபேமஸ்ஸு. இவர் இங்கே பட்டாசு கூடயே இவர் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காருங்க. அதனால் வேறு எதாவது கேட்டார். நான் ஸ்வீட்டு மால்குடி மிட்டாய் வந்து அங்கே ஃபேமஸுங்க, சரி வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன். இப்போ அதாங்க அவருக்கு ஹாஃப் கேஜி வாங்கியிருக்கு. அப்புறம் இங்கே பெட்லாடு இறக்கிட்டுங்க மோகரிங்கிற ஊருக்கு போனோம்னா அங்கே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்துட்டு மாங்காய் ஊறுகாய் வாங்கிட்டு சொல்லியிருந்தாருங்க. ஆச்சி ஒரு கிலோ. இல்லை அவருக்கு அதுவும் வாங்கிட்டு வந்திருக்கு. தொப்பூரில் தான் வாங்கினோம். அவர் வந்து ஒரு கிலோ கேட்டிருந்தாரு. ஒரு கிலோ வந்து இந்த இது இல்லைங்க, இங்கே வந்து இரநூறு கிராம் தான் இருந்துச்சு தொப்பூரில் மளிகை கடையில். ஒரு கிலோவாக இருந்தால் நம்ம ஊரில் சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்துருக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட் டைம் வந்து வந்தோம்னா அவர் வாங்கி கொடுத்துர்லாங்க. இங்கே லோடு இறக்கிறதுல பாருங்கள், ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணுற மிஷின் இருக்குது. மிஷின் பேர்லாம் தெரியாதுங்க, நம்ம என்ன பண்ணால் ஜிம்முக்கு போயிருந்தால் தெரியும்.
ये पग नीचे रखने का ऐसा, पग नीचे रखने का, इसके ऊपर नहीं, ऐसे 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 रखना
क्या भैया नीचे
चाहिए, ऐसा चाहिए।
क्या भैया? नहीं नहीं नहीं।
जितना प्लेट करने का इतना कर सकते हो पीछे से।
हाँ।
કેટલી બાકી?
अरे तो बहुत बाकी है,
હમણાં જ
चालू किया तो
એટલે હમણાં જ આવી પાછી.
மோகிரி இறக்கியாச்சுங்க, அவ்வளோதான். அடுத்தது நடியாடு தான். வெயில் இங்கெல்லாம் பட்டை கிளப்புதுங்க. நேற்று தான் மழை பெஞ்சுதாமா இங்கே. நம்ம ஃப்ரெண்டு வந்திருந்தாருங்க. வந்துட்டு அவருக்கு ஊறுகாய் கொடுத்துட்டு பேசிட்டு போகிறாரு. மேலே நிற்க முடியலங்க, அப்படியா அப்புது சூடு. கவர் போட்டலாமாங்கப்பா?
எதுக்கு அவரு
இது கண்ணே முழிக்க முடியலங்க, அருமையாக போச்சுங்க. கண்ணே முழிக்க முடியலங்க. எல்லாம் அந்த வேர்வை தண்ணியெல்லாம் கண்ணுக்குள்ளேயே போகுது. ஃபஸ்ட்டு கவரை போட்டு போய் மூஞ்ச கழுவணும். கரெக்டாக இப்போ இறக்கிட்டு நடியாடு போகும்போதுங்க ஒரு ராஜஸ்தான் வண்டி வந்து குஜராத் கார் மேலே மோதிரிச்சாட்டு இருக்குங்க, டச் ஆயிருச்சாட்டு இருக்கு.
எங்க பாருங்க.
அதனால் அப்படியே நடு ரோட்டில் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எல்லாம் வண்டி பிளாக் ஆகி போச்சு.
அவர் லாரி டிரைவருங்க, பார்த்தாவே பாவமாக இருந்துச்சு. என்னென்னு கேட்டோம். இந்த மாதிரி நான் ரைட்டில் போய் இந்த இடத்துல போயிட்டு இருந்தேன். அதாவது இப்போ நம்ம போகிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரோட்டில் வந்துங்க லாரி வந்து ரைட்டில் போகிறது தான் வந்து சேஃபுங்க. ஏன்னா நீங்களே பாருங்கள், லெஃப்ட்டில் டூ வீலருங்க, காரு போய் அங்கே நிறுத்திருக்காங்க, ஆட்டோ இந்த மாதிரி இருக்கனால இந்த மாதிரி ஒரு சிட்டிக்குள்ளேயோ இந்த டவுனுக்குள்ளே போகும்போதுங்க ரைட்டில் போகிறது தாங்க நமக்கு வந்து சேஃபு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருந்திருக்குங்க. அதில் வந்து கார் லைட்டாக கட் அடிச்சிருக்காங்க. கட் அடிக்கும் போது இல்லை பேக் சைடு டோர் இருக்குல்ல ரைட் சைடில், அதில் டச் ஆகி லைட்டாக சரத்துருச்சுங்க. அதில் வந்துட்டு அதனால் காசு கொடுத்தா தான் வண்டி எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தார். அதுவும் சிங்கிள் வேறுங்க, டபுளாக இருந்தால் கூட பேச்சுக்கு ஏதாவது கம்பெனிக்கு ஏதாவது ஒரு ஆள் இருப்பாங்க, சிங்கிள் வேறு. அப்பா மோர் ஊற்றுங்க, சாப்பிட்டு போயிடலாங்க. இன்றைக்கி சாப்பாடு வச்சோம். கரெக்டாக நம்ம ஃப்ரெண்டு வந்தாங்க இல்லைங்க மோகிரியிலிருந்து, அவர் வந்து மோர் வாங்கிட்டு வந்திருந்தாருங்க. அப்புறம் நாமளும் ஒரு ரெண்டு பாக்கெட் மோர் வாங்கியாச்சு. சரி தயிர் வாங்கலான்னு பார்த்தாங்க. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு வந்து மோர் வாங்கிட்டு வந்தாரா, அதனால் சரிம்மா நம்ம மறுபடியும் இன்னும் மோரே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டோம். அப்புறம் பழம் வாங்கிட்டு வந்திருந்தாருங்க ரெண்டு சீப்பு. அவர்கிட்ட சரியாக பேசக்கூட முடியலங்க, ஆனால் அன்லோட் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதனால் சரியாக அந்த டைமில் பேசக்கூட முடியல அவர்கிட்ட. நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக பேசலாம் ப்ரோ. அவர் கொஞ்சம் ஒர்க் ஒர்க் டைம்லேருந்து தாங்க வந்திருந்தார், லன்ச் டைமில் வந்திருந்தார். அடுத்ததுங்க நம்ம இது மால்கிடி ஸ்வீட் வேணுந்தாங்க நம்ம குஜராத் ஃப்ரெண்டுக்கு. அவர் வந்து அவரோட ஓன் ப்ராடக்ட்டுங்க இது. பேஸ்ட் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே ஆட் பண்ணாது அப்படின்னு சொன்னார். கொடுத்தாருங்க ஒரு ஒரு பாக்கெட்டு. அப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. மறுபடியுங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நடிகாடு போய் அன்லோடு பண்ணிட்டுங்க எங்கே அகமதாபாத்தில் இருக்குது லோடு ஏற்றுறோமா இல்லை பேலு இல்லைனா எங்கே ஏற்றுறோம். முடிஞ்ச அளவுக்குங்க அந்த டைம் வந்து டைரெக்டாக சிவகாசி போகலாம், இல்லைன்னா ராஜபாளையம், தூத்துக்குடி, கோயில்பட்டி இந்த சரௌண்டிங் போனோம்னா நம்ம டக்குன்னு ட்ரிப் ஆகுங்க சிவகாசி போயிட்டு வரத்துக்கு. அதனால் மறுபடியும் பார்க்கலாங்க நம்ம எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு இங்கேருந்து.